வணக்கம் நண்பர்களே. நவராத்திரியின் 7ஆம் நாளில் நாம் வழிபடும் தெய்வம் காளராத்திரி அம்மன். காளராத்திரி என்பது துர்க்கையின் 7வது வடிவம். இவள் மிக கருணையானவளாக இருந்தாலும் தோற்றத்தில் மிகவும் அச்சுறுத்தும் வடிவில் காட்சி தருகிறாள். கருப்பு வண்ண உடல், சிதறிய கூந்தல், மின்னும் கண்கள், 4 கைகளில் வாள், வஜ்ராயுதம், அபயமுத்திரை மற்றும் வரமுத்திரையுடன் காட்சி தருகிறாள். அவள் சிங்கத்தில் சவாரி செய்கிறாள். இவளது வடிவம் கண்டு அசுரர்கள் பயந்து ஓடிவிடுவார்கள். ஆனால் பக்தர்கள் அவளை வழிபட்டால் பயமெல்லாம் நீங்கி தைரியம், நம்பிக்கை, ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். காளராத்திரி தேவியை வழிபட்டால் தீய சக்திகள் அழியும், நல்ல சக்திகள் வளர்ந்து வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மேலும் மனதில் உறுதியும் ஆன்மீக ஒளியும் பெருகும். இந்த கதை நமக்கு சொல்லும் செய்தி, வெளியில் எத்தனை இருளும் இருந்தாலும் நம்முள் இருக்கும் ஒளியே அதை அகற்றும். காளராத்திரி தேவியின் அருள் நமக்குள் இருக்கும் அந்த ஒளியை வெளிப்படுத்துகிறது. இந்த நவராத்திரி நாள் 7 காளராத்திரி தேவியை மனமாறி பிரார்த்தனை செய்தால் எல்லா தடைகளும் நீங்கி அமைதி, நிம்மதி, ஆன்மீக வலிமை நமக்கு கிடைக்கும்.